அண்ணா, நாளைக்கு நம்ம பாட்டி வீட்டுக்கு போறோம்.
என்ன பாட்டி வீட்டுக்கா?
ம் வா.
சரி சரி, அப்ப சீக்கிரம் தூங்கு.
ஆ, ரெண்டு பசங்களும் தூங்கிட்டாங்களா? சரி, நம்மளும் தூங்குவோம், காலையில எழுந்துக்கணும். விடிஞ்சிடுச்சா? யார் இப்படி கதவு தட்டுறா?
என்னம்மா ஆச்சு?
யாரோ கதவாண்ட நின்னு தட்டிக்கிட்டே இருக்கிறாங்கம்மா.
இருங்க, நான் போய் பாக்குறேன். யார் அது? அட, இது என்னது இது? சரி, அம்மாவை கூப்பிட்டு கேட்போம். அம்மா, அம்மா, இங்க வாங்கம்மா.
என்ன மோனிகா?
அம்மா, இங்க பாருங்கம்மா, இதுதான் கதவை தட்டிட்டு இருந்துச்சு.
அட மோனிகா, இது பெங்குவின்மா. இது எங்க இருந்து வந்துச்சு? இது வீட்டை விட்டு தெருத்துமா?
அம்மா, நான் இதை வளர்க்க போறேம்மா. பாவம், எவ்வளவு கியூட்டா இருக்கு. இது வேற எங்கம்மா போகும்?
ஆமாமா, ரொம்ப பாவமா இருக்கு, அதை நம்ம வீட்லயே வச்சுக்கலாம்.
நீங்க ரெண்டு பேரும் எங்க சொல்றதை கேக்குறீங்க? எப்படியாவது போங்க, நீங்களாச்சு அந்த பெங்குவின் ஆச்சு. நான் போய் ஊருக்கு போறதுக்கு கிளம்புறேன்.
அண்ணே வானே, நம்மளும் ஊருக்கு போறதுக்கு கிளம்பலாம்.
ஆ சரி வா மோனிகா.
நாங்க ரெடி ஆயிட்டோம்.
ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டீங்களா? வாங்க போலாம். இந்த பெங்குவினே உங்க கால் சந்துல வந்து நிக்குது.
அம்மா, இதுவும் நம்ம கூட வரட்டுமே.
உனக்கு என்ன பைத்தியமா? பெங்குவின்லாம் ட்ரெயின்ல கூட்டிட்டு போக முடியாது, ஒழுங்காத்த வீட்டுல விட்டு வா.
என்ன மோனிகா, அம்மா பெண் குயினை கூட்டிட்டு போக வேணாம்னு சொல்றாங்க, இப்ப என்ன பண்றது?
அண்ணா, நான் சொல்றத கேளு. நீ அம்மா கூட முன்னாடி போ, நான் பென்குயினை இந்த பாக்ஸ்ல போட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி மோனிகா, நான் கூட்டிட்டு போறேன்.
ம் ம்.
அம்மா வாங்கம்மா, நம்ம முன்னாடி போயிட்டே இருக்கலாம்.
ஏ பென்குயின் வா, இதுக்குள்ள வந்துரு.
ஏ அங்க பாருங்க, நம்ம போக வேண்டிய ட்ரெயின். ஏய் ஆறு அடிச்சுட்டான், சீக்கிரம் கிளம்புங்க. இந்த ட்ரெயினை விட்டா அப்புறம் நம்மளுக்கு ட்ரெயின் இல்ல, சீக்கிரம் வாங்க. பிரபு, மோனிகா, மூணு நாலு உங்க சீட்டு இங்க உட்காருங்க.
நம்ம பென்குயின் இங்கே வச்சுட்டு உட்காந்துப்போம். ஏ ஏ பென்குயின் வெளிய வராத, வெளிய வராத.
எனக்கு பசிக்குது பசிக்குது.
உனக்கு பசிக்குதா? சரி இரு வரேன். அண்ணா, பென்குயினுக்கு ரொம்ப பசிக்குதுண்ணா.
என்ன பெண் குயினுக்கு பசிக்குதா?
ம் அது என்ன சாப்பிடும்?
அது என்ன சாப்பிடும்?
நான் சாப்பிடுறதுதான் அது குடுக்கணும். இரு, நான் அம்மா கிட்ட கேட்டு வாங்குறேன். அம்மா, அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா, சாப்பிட்டதா கொடுங்க.
ட்ரெயின்ல வந்தாலே இந்த பொண்ணுக்கு பசிக்குமே. இந்தா பிஸ்கெட் சாப்பிடு.
ஏ பென்குயின், இந்தா இத சாப்பிடு.
எனக்கு இன்னும் பசிக்குது.
எனக்கு இன்னும் பசிக்குதா? சரி இரு. அம்மா, எனக்கு இன்னும் பசிக்குதுமா, இது பத்தவே இல்ல, சாப்பிட்டதா கொடுங்கம்மா.
அட இந்த பொண்ணுக்கு என்னாச்சு? ட்ரெயின்ல வந்த உடனே பசிக்குது பசிக்குதுன்ற. இந்தா இந்த பிஸ்கெட் சாப்பிடு.
டிக்கெட் டிக்கெட் டிக்கெட், எல்லாரும் சீக்கிரம் டிக்கெட் எடுங்க. Ticket ticket ticket. என்ன அந்த டப்பா தனியாடிட்டு இருக்கு? அந்த டப்பாக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க? எடுங்க.
கூடையில ஒண்ணும் இல்ல ஆண்டி.
என்னது மோனிகா?
இல்ல இல்லம்மா, ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல, அதுல என்னமோ இருக்கு, சீக்கிரமா திறந்து காட்டுங்க. பென்குயின், ட்ரெயின்ல பென்குயினை ஒளிச்சு எடுத்துட்டு போறீங்களா?
பென்குயின்? மோனிகா, நான் தான் சொன்னேன்ல ட்ரெயின்ல பென்குயின் எல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு, அப்புறம் ஏன் கூட்டிட்டு வந்த?
அம்மா, இது வீட்ல தனியா எப்படிமா இருக்கும்?
ஐயோ, இந்த பொண்ணு எங்க சொல்ற பேச்சு கேக்குது.
இதெல்லாம் நீங்க அப்புறம் பேசிக்கங்க. முதல்ல எல்லாரும் ட்ரெயின் அடிக்கிறா இருங்க.
இதுக்குதான் அப்போ சொன்னேன் பாத்தீங்களா, நம்மள ட்ரெயினை விட்டு இறக்கிட்டாங்க. இப்ப சந்தோஷமா உங்களுக்கு?
டிவிய யார் இவ்வளவு சத்தமா பாக்குறது? அம்மா, டிவி சவுண்ட் கொஞ்சம் கம்மியா வச்சு பாருமா, எனக்கு படிக்கிறதுக்கு டிஸ்டர்ப் ஆகுது.
ஏய், நீ கதவு சாத்திட்டு படி, நான்லாம் டிவி சவுண்ட் கம்மி பண்ண மாட்டேன். ஏய், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்ப டிவியை மறைச்சிட்டு இருக்க? ஒழுங்கா தள்ளி போ.
எனக்கு டிவி சத்தம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு, ஒழுங்கா டிவி வால்யூமே குறைங்க.
ஏய், அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா போ.
என்ன குறைக்க மாட்டீங்க?
ஏய் மோனிகா, இப்ப எதுக்கு டிவி வால்யூம் கம்மி பண்ற?
எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு, என்னால முடியாது.
ஏய், ஒழுங்கா ரிமோட்டை கொடு.
முடியாது முடியாது முடியாதுன்றல.
குடுன்னு சொன்னேன், குடுத்துரு.
அம்மா அம்மா அம்மா, நீங்க எங்கம்மா இருக்கீங்க? அம்மா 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 எங்க போயிட்டாங்க? அம்மா அம்மா.
மோனிகா, மோனிகா, எங்கம்மா இருக்க? மோனிகா, மோனிகா, எங்க இருக்க? மோனிகா, மோனிகா,
அம்மா சத்தம் கேக்குது. அம்மா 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 அம்மா
மோனிகா, மோனிகா.
அம்மா அம்மா அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஆஹா, இங்கதான் இருக்கியா? இது வர.
அம்மா அமைதியா இருமா. அம்மா நிறுத்துமா. ம்.
இரு இரு, நான் உனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்றேன். ஏ ஏ ஆ ஆ ஆ
அம்மா அம்மா, உங்களுக்கு என்னம்மா ஆச்சு?
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
அட, இது மேஜிக்கல் சேவர் போல இருக்கே.
ஆ, ஏ மோனிகா, நீ தான் மேல இப்ப அடிச்சியா உன்ன?
அட, அப்ப இந்த மேஜிக்கல் சேவர் வழியா நம்ம அந்த பக்கம் போலாம் போல இருக்கே. ம். ஐயோ, கை பயங்கரமா வலிக்குதே. ஓ அம்மா, நம்ம இதுக்குள்ள இருந்து எப்படிமா வெளியே வர்றது?
என்ன பண்றது? ஆ மோனிகா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ஆ, இந்த புல்டோசர் வச்சு செவத்தை அடிக்கலாம். ஐயோ, இந்த புல்டோசர் உடைஞ்சிச்சு. ஆனா இந்த செவருக்கு ஒண்ணுமே ஆகலையே.
ஐடியா, என்னோட மேஜிக்கல் ஸ்டிக்க வச்சு அந்த பக்கம் போயிடலாம். டிலி பட்டில டெலிஷியஸ் அமுல். நான் என்னதான் பண்றது?
அட, இது என்ன பட்டன்? சரி, அமுக்கிதான் பாப்போம்.
அட, இது என்ன பட்டன்? சரி, அமுக்கிதான் பாப்போம்.
மோனிகா, நம்ம நல்ல வேளை தப்பிச்சிட்டோம்.
அம்மா, ஆமாம்மா, அம்மா என்ன மன்னிச்சுக்கோங்க. இனிமேட்டு நான் இப்படி பண்ண மாட்டேமா.
என்னையும் மன்னிச்சுக்க மோனிகா.
அம்மா.